தமிழ்நாடு, கேரளா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திரா மாநிலம் மற்றும் கர்நாடகா மாநிலங்களைச் சேர்ந்த ஒன்பது நபர்கள் பல வழக்குகள் காரணமாக தாயகம் திரும்ப முடியாமல் சிரமப்பட்டு வந்தனர். இந்நிலையில் அவர்கள் கிழக்கு மாகாண என்ஆர்டிஏஏ மற்றும் அயலக அணியைச் சேர்ந்த முதன்மைச் செயலாளர் மயிலாடுதுறை வெங்கடேசன் மற்றும் துணை அமைப்பாளர் திருச்சி ஆரிஃப் மக்பூல் ஆகிய இருவரையும் தொடர்பு கொண்டு தங்களுடைய கஷ்டமான சூழ்நிலையை தெரிவித்தார்கள். அந்த ஒன்பது பேருடைய கோரிக்கையை ஏற்று தொழிலாளர் நீதிமன்றம் சென்று சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அவர்களுடைய வழக்கை முடித்து கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் அதன் அனைவரும் தாயகம் திரும்பிட இறுதி பயணம் சான்றிதழ் பெற்றுத்தந்தனர். இந்த வழக்கு வெற்றிகரமாக நடந்து முடிய சவுதி அரேபிய அரசாங்கம் மற்றும் இந்திய தூதரகம் ரியாத் ஒத்துழைப்புடன் அனைத்து உதவிகளும் செய்யப்பட்டது. அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை ஆணையம் முழு ஒத்துழைப்புடன் என்ஆர்டிஏஏ அனைத்து உதவிகளும் சட்டப்பூர்வமாக செய்து தாயகம் திரும்பினர். இந்த வழக்கில் உறுதுணையாக இருந்த மயிலாடுதுறை வெங்கடேசன், திருச்சி ஆரிஃப் மக்பூல், முகவை சீனி முகமது கமால் பாஷா, என்ஆர்டிஏஏ பொறுப்பாளர் Premnath, Abu Rayan, Mohammed Farooq, Kayalpattinam Nooh, Trichy Yunus, Chennai Imran, airport Ganesan, Chettinad Manikumar, cricket Noor, Chennai Ziyan, Sheikh Ali அவர்கள் அனைவருக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினர் நன்றிகள் தெரிவித்தார்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.